நினைக்கிறா.
என்ன நினைக்கின்ற?
தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு செஞ்சதுக்கு எட்டு நாள் தவம் இருக்க வச்சாருல்ல. இந்த ஆண்டவன் கிட்ட இந்த உலகத்திலே யாரிடமும் இல்லாத வரத்தை கேட்கணும்.
சரி, அப்படி ஆமா, உலகத்திலே யாரிடமும் இல்லாத வரம்னு சொன்னா ஏத்தா ஒண்ணுக்கு ரெண்டு மூணு புருஷன் கேட்பாலத்தா என்ன கேட்க
என்ன வரம்? என்ன? அப்படி இல்ல ஐயா, அவ உலக மாதா பார்வதி இல்ல, யாரிடமும் இல்லாத வரம்னு சொன்னா என்ன வரமா இருக்கும்?
சரி, என்ன வரமா ஏத்தா முட்டை விடாம கோழி கேட்பாளா?
அப்படித்தான்.
இல்ல சரக்கு அடிக்காம போதா இருக்கணும்னு நினைப்பாளா? என்னமா தான் கேட்காரு.
அதுதான் நீ கேட்ப, ஆனா பார்வதி அப்படி கேட்க மாட்டான்.
சரி, என்னதான் இருக்குமோ?
ஆனால் பார்வதியானவள் ஆண்டவனிடத்திலே என்ன வரம் கேட்கிறா தெரியுமா?
என்னம்மா கேட்கின்றா?
கணவன் இல்லா கை குழந்தை கரை கண்டரே வேணும் ஐயா.
கணவனில்லாத குழந்தை
கரைக்கடரே வேணும் ஐயா.
புருஷன் இல்லா புள்ளையது புத்திரனே எனக்கு வேணும்.
ஏ புருஷன் இல்லா புள்ளையது புத்திரனே எனக்கு வேணும்.
அப்படியே ஆளன் இல்லா புள்ளையது, ஆளன் இல்லா புள்ளையது,
ஏ புள்ளையது,
ஏ பிள்ளையது அது சக்திக்குத்தான் வேணும் ஐயா, சக்திக்குத்தான்
ஏ புள்ளையது,
வேணும் ஐயா.
ஏ ஆளனில்லா புள்ளையது, ஆளனில்லா புள்ளையது,
ஏ பிள்ளையது.
அது சத்திக்குத்தான் வேணும் ஐயா, சத்திக்குத்தான் வேணும் ஐயா.
அப்ப பார்வதியானவள் என்ன வரம் கேட்கிறா?
என்ன கேட்கின்றா?
புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்ங்கிறா. கணவன் இல்லாத கை குழந்தை வேணும்னு கேட்கிறாள், கொடுக்க முடியுமா ஐயா?
இருக்கட்டுமா, எதிர்த்து போட்டுமா?
ஓ,
நீங்க சொன்ன சரிதான், சரக்கு அடிக்காம போறேன்னு கேட்டீங்களா?
எப்ப எப் நான் சொன்ன கேட்கறீங்களா? நான் என்ன கேட்டேன்? சரக்கு அடிக்காம போதையாருன்னு கேட்டேன்.
அது மாதிரி இதோ கணவன் இல்லாத கை குழந்தை கேட்கிறா.
ஆனா பெண்ணே பார்வதி,
புருஷன் இல்லாத பிள்ளை புலகத்துல இருக்கும் ஐயா,
ஹஸ்பண்ட் இல்லாத கை குழந்தை எங்கேயாச்சும் கிடைக்குமா?
அதுவும் எட்டு நாளைக்குள்ள வேணுமுங்கிறா.
குப்பை தொட்டியில இருக்க தேடினா கூட கிடைக்காது.
எட்டு நாளைக்குள்ள வேணுமுங்கிறா ஐயா. ஏட்டிய பார்வதி, உனக்கு ரெண்டு பிள்ளை தந்திருக்கேன் இல்ல, ஆன மாதிரி ஒரு பிள்ளை இருக்கான், அழகா ஒரு பிள்ளை இருக்கான்.
ஐயோ சுவாமி. சரி சாமி, வாஸ்தவம் தான் நீங்க தந்தது, வாஸ்தவம் தான்.
ஆ சரி,
ஆன மாதிரி ஒரு பையன் இருக்கான்னு சொன்னீங்களே, அவனோ தாயை போல பெண்,
பிள்ளையாரு தாய போல குணம் இருக்கணும்னு சொல்லி
தாயை போல அழகு இருக்கணும்னு அர்த்தமா? தாயை போல அன்பு பாசம் அரவணைப்பு எல்லாம் தாயை போல இருக்கணுமா?
இருக்கணுமா?
யாருக்கு அம்மா போல பொண்டாட்டி கிடைச்சான்னு சொன்னா அதோட சொர்க்கம் வேற எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு பெண் வேணும்னு சொல்லி சந்தி செஞ்சாவும் குளத்தாங்கிற அடியிலையும் கிணத்தாங்கிற அடியிலையும் பீடி கடை அடியிலையும், இப்போ காலேஜ் பீடி கடை அடியிலையும் பீடி குடிக்க போறாரு, காலேஜ் போலீஸ் ஸ்டேஷனு, இப்ப ரயில்வே ஸ்டேஷன்லாம் போறாரு.
கிடையாது இல்லையா? பீடி, ஓ பீடி கடை, ஏன்னா அங்கதானே பெண்கள் வரும்.
எல்லாம் வந்து ஃபாரின் பெண்கள்லாம் பெரிய பெரிய பேக் போட்டு போகுது. ரயில்வே ஸ்டேஷன் போக
அதுல ஒண்ணு பார்வதி குணம் இருக்குமான்னு பாக்கையா.
அதுல இவ்வளவு நீளம் வச்சவளுக்கு பார்வதி குணம் வர மாட்டேங்க முடி, இவ்வளவு பாப் கட்டிங் வெட்டியிருப்பா, சிலுப்பட்டை பிடிச்சு ஆஞ்சு போட அப்புறம் நம்மள.
ஆஹ் அதே ஸ்டைல் அப்படின்னு பிள்ளையாரு போய் இருக்காரு.
சரி,
அடுத்த பிள்ளை முருகன்.
அவரை சொல்லவே வேண்டாம்.
ரெண்டு பொண்டாட்டியை கட்டி சரி, ஒரு ரெண்டு வச்சிருக்காரு, கட்டி.
இவராவது பரவாயில்ல தேடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி கெட்டி வச்சிருக்காருல, கெட்டி இருக்காரு. ஆமா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லி திருச்செந்தூர் எங்க, பழனி எங்க, மருதமலை எங்க, பழகுன்றாபுரம் எங்க, கருவந்தா எங்க,
சரி, கருவந்தான் இல்லை, எல்லா ஊர்லயும் இருக்காரு.
எங்கெல்லாம் குகை இருக்கோ அங்கெல்லாம் இருப்பாரு. அதான் குமரன் பார்த்துக்கோ.
கொகையிலயா இருப்பாரு
மலையில குகை, மலைக்குள் குகை.
அப்படின்னு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லி வேல்முருகன் அங்க இருக்க.
ரெண்டு பிள்ளைகள் இருந்து எனக்கு மளிகை சாமான் வாங்க ஒரு பிள்ளைகள்.
இரண்டு பிள்ளை இருந்தும் பயனில்லை, எனக்கு இல்லாமலும் பயனில்லை ஆண்டவா.
ஐயோ ஆண்டவா,
என் பக்கத்துல கொஞ்சி நல்ல விளையாட விளையாட குழந்தை ஒன்று
ஆமா கொஞ்ச நல்ல விளையாட
சுவாமி விளையாட
குழந்தை ஒன்று
சுவாமி கொஞ்சி நல்ல விளையாட ஏ குழந்தை ஒன்று வேணும் ஐயா, மாடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேணும் ஐயா.
தக தக தக.
பார்வதியா கேட்ட போதே என்று பார்வதியா கேட்ட போதே ஆதி பரமசிவன் ஏது சொல்வா?
பார்வதியா கேட்கும் போது, அந்த பார்வதியா கேட்கும் போது
எம்மா ஏ பார்வதி, புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்னு கேட்கிறல்ல, உனக்கு தாரேன்.
டக்குன்னு கொடுங்க, நேரம் ஆகுது.
ஆனா அந்த பிள்ளையால உனக்கு சிறுமை மட்டும்தான் இருக்குமே தவிர பெருமை ஒருபோதும் இருக்காது.
ஐயா ஆண்டவனே பகவானே, குழந்தையை என்னிடம் கொடுங்கள், நான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு வளர்த்து காமிக்கிறேன்.
என்ன? சரி, வளர்த்துருவியா என்று சொல்லி அப்படியேப்பட்ட உனக்கு கணவன் இல்லா கை குழந்தை வேணும்னு சொன்னா இந்த கைலாசத்திலேயே வடக்கு கோட்டை வாசலுக்கு போ.
சரி சரி. ஆமா, வடக்கு கோட்டை வாசலுக்கு சென்று, ஆமா, இப்ப நான் இருக்கிறேன் ஐயாவோட வாசல்ல.
ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும். ஆயிரங்கால் மண்டபம் இருக்கா?
இதுதான் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அங்க ஆயிரங்கால் மண்டபம், இங்க வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு எத்தனை தூண் எத்தனை தூண் இருக்கோ அத்தனை மண்டபம் இருக்கும்.
பிறகு என்ன? ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணதிலே,
சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, தேர்ட்டி டூ.
ஆமா, தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியும் பார்வதி.
சரி, சுடர் விளக்கு எரியுதல்லவா பார்வதி?
அந்த சுடர் விளக்கு எரியும் போது
சுடர் விளக்கு எரியும் போது ஆமா என்ன செய்யணும் ஆண்டவா?
ஏ பார்வதி, நீ என்ன செய்யணும் தெரியுமா? குளித்து நீராடி கோல வண்ண பட்டுடுத்தி சுத்த பத்தமா போ.
அந்த கோலை வர்ற வட்டு உடுத்தி, சரி,
முப்பத்தி ரெண்டாம் தூணு முன்னாடி நின்று ரெண்டு காலையும் மண்டி போட்டு முந்தானை ஏந்தி நெல்லு.
அப்படி
பிள்ளை வேணுங்கிறல்ல, முந்தானையை ஏந்தி கண்ணை மூடிக்க அரகரா சிவசிவான்னு சொல்லி என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ உச்சரித்தன்னு சொன்னா
கண்டிப்பா நல்லா பெரிய பிள்ளையா கொடுங்க. சரி, அறவர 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 அறவர.
உனக்கு பிள்ளை வரந்தார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா, கைலாச தன்னதிலே வடக்கு கோட்டை வாசலிலே ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணதிலே தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத மணி விளக்கு, அங்கே சுடர் விளக்கு எரியுதையா.
கண்டிப்பா சுவாமி. ஆண்டவனின் வார்த்தை கேட்டு ஆடே போய் போய் தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத மணி விளக்கு, சுடர் விளக்கு எரியுதையா.
அப்போ தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஆதிசக்தி பார்வதியானவள் அந்த மணி விளக்கு முன்னாடி குளித்து நீராடி கோல வண்ண பட்டுடுத்தி ரெண்டு காலையும் மண்டி போட்டு முந்தானை ஏந்தி கண்ணை மூடி நிற்கிறார்.
ஆ எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கோல வர்ண வட்டுடுத்தி
உடனே ஆண்டவன் பார்த்தார், இந்த பார்வதிக்கு பிள்ளை வரத்தை கொடுக்கணும் என்று சொல்லி பார்வதியானவள் கண்ணை மூடி இருக்கக்கூடிய நேரம் பார்வதிக்கு ஆஹ்.
ஆ இருக்கக்கூடிய நேரம் அங்க பிரதர்சனமா?